கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை சோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாயும் நடந்து கொள்வாய். இரவும் பகலும் இதை நாம் தியானம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் கையிட்டு செய்கிற பிரயாசங்களெல்லாம் வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 1:1 அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4 வசனங்களை பார்க்கும்போது அங்கேயும் இரவும் பகலும் இதை தியானம் பண்ணி கொண்டிருக்கும் போது உன் வழியை நீ வாய்க்க பண்ணுவாய், நீ செய்கிற காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ணுவாய் என்று சொல்கிறார். அதனதின் காலத்திலே நீ கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மன்னாவினுடைய நோக்கம் தினந்தோறும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பதற்காக தான் இந்த அனுதின மன்னாவை உங்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் யானைப்பாகன் பாருங்களா, தெருவில் போயிட்டு இருக்கும்போது அந்த யானை என்ன செய்யும், இடது பக்கம் வலது பக்கம் இருக்கிற கடைகளில் இருக்கிற பொருள்களெல்லாம் தும்பிக்கையால் அள்ளி கீழே போட்டுக்கிட்டே இருக்குமாம். ஸோ இதனுடைய கவனத்தை திசை திருப்பாமல் இருப்பதற்காக அவன் கையிலே அந்த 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 தும்பிக்கையிலே ஒரு கோலை கொடுத்து விடுவான். ஒரு கோலை கொடுத்து விட்டால் பாருங்க, அந்த யானையை தும்பிக்கையை அந்த தும்பிக்கையில் அந்த கோலை பிடித்து கொண்டே போகும். அப்பொழுது இரண்டு பக்கமும் என்ன செய்யாதுங்க, கவனம் சிதறாமல் இருக்கும். காரணம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த நாட்களிலே உங்களுக்கு சொன்னேன், அந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே 11ஆம் அதிகாரத்திலே 4வது வசனம், அந்த கோலு தான் ஆண்டவருடைய வார்த்தை, அந்த கோலு தான் ஆண்டவருடைய வார்த்தை. அந்த நாட்களிலே மோசேயினுடைய கோலிலே தேவன் வார்த்தையை எழுதி வைத்திருந்தார். ஸோ அது தேவனுடைய கோலாக மாறுகிறது. இந்த வார்த்தையை நீங்கள் தினந்தோறும் முதலாவது தியானம் பண்ணுங்கள். இரண்டாவதாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் பாத்திரத்தை எப்பொழுது நீங்கள் சுத்தம் பண்ணுகிறீர்கள்? உங்கள் பால் பாத்திரமோ சாப்பிடுகிற பாத்திரமோ அதை சுத்தம் பண்ணும்போது, தினந்தோறும் சுத்தம் பண்ணும்போது அது தூய்மையாக இருக்கும். அப்பொழுது நாம் அதை பயன்படுத்த முடியும். மூன்றாவதாக நாம் பார்க்கும்போது அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, 2 கொரிந்தியர் 4:16 நாம் பார்க்கும்போது அந்த உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறான். ஒரு உள்ளான மனிதனுடைய வாழ்க்கை ரீஃப்ரெஷ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் பார்க்கும்போது மூன்றாவதாக நாம் பார்க்கும்போது அறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறார். அதுக்கு பார்த்தீங்கன்னா சீரியஸ் ரீடிங் பார்த்தீங்கன்னா சீரியஸாக படிக்கும்போது அது சும்மா சிம்பிளி எக்ஸ்பிளனேஷன். அவர் சொல்லுவாராம், சீரியஸாக நான் ஒரு புத்தகத்தை படிக்கும்போது எளிதாக நான் அதற்கு விளக்கம் சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வேதாகமத்தை சீரியஸாக நீங்கள் படிக்கும்போது அதிலிருந்து எளிதான முறையில் நீங்கள் மற்ற மக்களுக்கு நீங்கள் சத்தியத்தை எடுத்து நீங்கள் சொல்ல முடியும். ஆக இந்த மூன்று காரியங்களும், ஒன்று, உங்கள் கவனம் சிதறி போகாமல் இருப்பதற்காக இந்த வார்த்தையை நீங்கள் தியானம் பண்ணுங்கள். ரெண்டாவது, 2 கொரிந்தியர் 4:16 படி உள்ளான மனிதனுடைய வாழ்க்கை நாளுக்கு நாள் அந்த வார்த்தையானது வசனமாக அது ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். பாத்திரத்தை புதிதாக்குறது போல புதிதாக்கி கொண்டே இருக்கும். மூன்றாவதாக நான் பார்க்கும்பொழுது இதை சீரியஸாக இரவும் பகலும் அந்த தியானம் பண்ணும்போது எளிதான முறையில் மக்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்ல முடியும். உங்கள் காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ணுவார் கர்த்தர் நிச்சயமாக. எசேக்கியாவுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவன் கையிட்டு செய்கிற பிரயாசங்களெல்லாம் வாய்க்க பண்ணினார். இன்றைக்கும் உங்கள் காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ணுவதற்கு இந்த மன்னாவை தினந்தோறும் தியானம் பண்ணி அதை தினந்தோறும் உட்கொண்டு அதை தினந்தோறும் நீங்கள் சாப்பிட்டு கொண்டு வருகிறீர்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இரவும் பகலும் இந்த கொடுத்த வார்த்தைகளை ஆண்டவரே அதை தியானம் பண்ண உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உமக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடி உம்முடைய வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் என்று சொன்னது போல தினந்தோறும் உட்கொண்டு அவருடைய வாழ்க்கை ஆண்டவரே இடதுபுறம் வலதுபுறம் சாயாமல் இருக்கும்போது வழி இதுவே நடங்கள் என்று உங்களுடைய போதகர் பின்னால் இருந்து சொல்லும் வார்த்தையை நீங்கள் கவனிங்கள் என்று சொன்னது போல எங்கள் வாழ்க்கை இடது வலதுபுறம் சாயாதபடிக்கு நேராக நாங்கள் கடந்து போக உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், அவர்கள் தேவைகளை சந்தியும், வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you everybody. Thank you.